கனவுலையுமே நம்ம நினைவில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்மளுக்குள்ளே நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஏதாச்சும் ஒரு தொடர்ச்சிகள் இருக்குது. பெரிய பிரச்சனையாக்கி மனசுக்குள்ளே போட்டு நைட்டு எழுந்துச்சு உட்காந்து அதை ஒரு இதாக போட்டு தூங்காமல் எழுந்துச்சு உட்காந்து மூச்செல்லாம் வாங்குது, யாரோ வந்து அமுக்குறாங்க. மூதாதையர்கள்ங்கிறது சனி தான், பியூரா சனி. அப்போ சனிங்கிறது வந்து ஏதோ ஒரு வேலை விஷயமான முன்னேற்றம். இல்லை, ஒவ்வொரு மிருகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. பொதுவாக யானைக்கு வந்து குருவை சொல்கிறாங்க. புத்தி சும்மாவே இருக்காது. என்னென்ன எண்ணங்கள் வந்துச்சோ அதெல்லாம் மாடு அசை போட்டு உட்காந்து உட்காந்து அசைப்படுற மாதிரி இந்த எண்ணங்களை ஃபுல்லாக அள்ளி வச்சுக்கிட்டு இதை ஃபுல்லாக கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ராஜநாடி ஜோதிடர் ka parthiban அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க, நேரில் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ வந்து நம்ம நிறையா பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ புதுசாக வந்து கனவுகளின் பலன்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கனவுக்கும் பலனுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இது உண்மையாலே ஜோதிடத்தில் இருக்கா? இதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ சொப்பனம், சுளுத்தி இது மாதிரி விஷயங்கள், அதாவது நம்மளுடைய நினைவு அப்படிங்கிறதே கனவுலையுமே நம்ம நினைவில் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி. இது வந்து ஆன்மீகத்துக்குள்ள போனீங்கன்னா அது வந்து மொத்தம் மூணாக பிரியும். ஓகேங்களா? நித்திரை, சொப்பனம், சுளுத்தி அப்படின்னு சொல்லி நிறைய பிரியும். இதை ரொம்ப போட்டு குழப்பிக்க தேவையில்லை. அப்போ நம்மளுக்குள்ளே நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு ரியாக்ஷன் இருக்குது, இல்லைனா இதுக்கு ஏதாச்சும் அடுத்த தொடர்ச்சிகள் இருக்குது, இல்லை இது ஏதோ நம்மளுக்குள்ளே ஒரு உணர்த்துது, இல்லைனா நம்ம இதில் ஏதோ ஒரு லாக் ஆகிருக்கோம், நம்மளுக்கு தான் நடக்குது இது. அப்போ இதில் ஏதோ எதனால அது நடக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வு செய்யும்பொழுது அது எதனால் நடந்து நடக்குதுன்றது ஒரு சாப்டர். அதுக்கப்புறம் இது நடந்ததுனால நம்மளுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது ஒரு சாப்டர். ஜோசியம் வந்து இப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த சிம்டம்ஸ் என்ன, எதை குறிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போ பொதுவாக இதுக்கு ஒரு கதைகள் இருக்குது. ஆதி பழங்குடியினர் ஏதோ ஒரு நாடுகளில் எனக்கு ஏதாச்சும் இப்போ நாம் நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வசிக்கிறோம், உங்களை நேற்று செம்ம அடி அடிக்கிற மாதிரி நைட்டு கனவு வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் வந்து எனக்கு என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பலாப்பழம், வா அந்த அந்த ஃப்ரூட்ஸு, என்கிட்ட இருக்கக்கூடிய அந்த என்னென்னலாம் விலை உயர்ந்ததாக நான் நினைக்கிறேனோ, எதெல்லாம் கருதுறேனோ, எதை மரியாதையாக நான் கருதுறேனோ அதை ஒரு தட்டில் எல்லாத்துலேயும் வச்சு எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டுக்கு நான் வந்து நின்று உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்குவேன் அப்படின்னு சொல்லி ஒரு பாரம்பரியம் இன்னுமே வந்து சில நா ஒரு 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 ஆதிவாசிகள் குடும்பத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க, ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, நான் அதை நினைக்காமல் எனக்கு கனவில் அது வராது. அப்போ நான் உங்களை போட்டு சாத்தணும்னு சொல்லி என்றைக்கோ ஒரு நாள் மனசுக்குள்ளே ஃபீல் ஆகிருக்கு. என்னைக்கு ஏதோ ஒரு சம்பவத்தில் என் மனசுக்குள்ளே அதை நான் ஆழமாக பதிய வச்சுருக்கிறேன். அப்படி இல்லாட்டினா உங்களை எப்படி நான் அடிப்பேன் இல்லைங்களா? அப்படி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ஏதோ ஒரு சம்பவம் ஏதோ ஒன்று உங்களுக்கு எனக்கு இந்த மனசுக்குள்ளே இன்டர்லிங்க் பண்ணி அதை என்ன சொல்கிறாங்க, நாம் சாதாரணமாக எண்ணங்கள் ஒரு நாளைக்கு எண்பது லட்சம் எண்ணங்கள் வருது. அதை நம்மளுடைய மைண்டு வந்து என்ன பண்ணுதுன்னா, மைண்டுங்கிறது அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய அந்த இன்டெலெக்சுவல்னு சொல்லக்கூடிய அந்த புத்தி என்ன செய்யுதுன்னா ட்ரேஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது, மாற்றி மாற்றி ஓட்டி ஓட்டி இது நம்மளுக்கு சூட் ஆகும், நம்மளுக்கு செட் ஆகாதா.
இந்த வேலைக்கு இவன் செட் ஆவானா செட் ஆக மாட்டானான்னு சொல்லி புத்தி நம்மளை எடை போட்டு எடை போட்டு பண்ணிகிட்டே இருக்கும். இது எல்லாத்தையும் என்ன பண்ணணும்னா அனுபவ பொருளாக சித்தம் மாற்றிக்கிட்டே இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த புத்தி சும்மாவே இருக்காது. என்னென்ன எண்ணங்கள் வந்துச்சோ அதெல்லாம் மாடு அசை போட்டு உட்காந்து உட்காந்து அசைப்படுற மாதிரி இந்த எண்ணங்களை ஃபுல்லாக அள்ளி வச்சுக்கிட்டு இதை ஃபுல்லாக கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கும். கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நடந்தால் எப்படி இருக்கும்? இப்போ ஒரு ஒரு லேடியை பார்க்குறோம், இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு ஓட்டு ஓட்டுறோம் இல்லையா? அந்த ஓட்டை வந்து மனசு ஓட்டிக்கிட்டே இருக்கும், புத்தி ஓட்டிக்கிட்டே இருக்கும் லைஃப்.
அப்போ நமக்குள்ள இருக்க ஒரு மெமரி தான் ஒரு இல்யூஷன் மாரி கிரியேட்
ஆமாம், அது பண்ணிக்கிட்டே இருக்குன்றப்ப அது நைட்டு சும்மா இருக்காது, ஓட்டிக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கப்பே நான் எனக்கு வேறு யோசனை வருது. இது மாதிரி யோசனை மாறிக்கிட்டே இருக்கும்போது நான் அதில் கவனம் செலுத்துறது இல்லை. தூங்குறப்ப நான் சி புதுசாக சிந்திக்கிறது கிடையாது. ஆனால் ஓடுறது, அந்த ரெண்டிங் பண்ணுறது ரெண்டிங் ஆகிட்டே இருக்குது. நம்ம எப்படி எல்லாத்தையும் போட்டுட்டு வீடியோலாம் போட்டுட்டு ரெண்டிங் அனுப்பிச்சு விட்டிங்கன்னா அது மூணு மணி நேரம் ரெண்டாகும். நம்ம வேறு வேலை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கப்ப எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு, ஆடியோ வீடியோலாம் ஒட்டியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, எடிட்டிங் போட்டாச்சு, ரெண்டிங் அழுத்தி விட்டோம்னா ரெண்டு மணி நேரம் புர்ருன்னு ஓடும். இப்போ எப்படின்னு தெரில, ஆ இப்போ வேகமாக ஓடுதோ,
மேக்ல கொஞ்சம் சீக்கிரமா.
சீக்கிரம் ஓடும். அப்போல்லாம் வந்து ச ஏதாச்சும் ஒர்க் பண்ணோம்னா ரெண்டரை மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் ஓடி அது வந்து ஃபைலாக சேவ் ஆகும். அது மாதிரி மனசுக்குள்ளே ரெண்டிங் ஆகிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரெண்டிங் வந்து நைட் ஆகும். ஏன்னா நம்ம நைட்டு வந்து வேறு எதை பற்றியும் கான்சியஸாக பார்க்குறதில்ல. மனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சிம்பிள், நடுவில் இருக்கக்கூடிய பொருள். எதனுடைய நடுவில் இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னா கண், காது, மூக்கு, அந்த ஐம்புலன்கள் சொல்கிறோம் இல்லைங்களா? இதை வந்து இந்த டிவைஸை ஹேண்டில் பண்ணக்கூடியது. இந்த டிவைஸ்லேருந்து வரக்கூடிய எல்லா ஃப்ரீக்குவன்சியுமே வந்து எல்லா சிக்னலையுமே புத்திட்ட கொண்டு போய் கொடுக்கறது மட்டும்தான் மனம். வேறு எந்த வேலையும் அது கிடையாது. அப்போ இதெல்லாம் சோ இதெல்லாம் என்ன ஆயிடுது, மனம் தூங்குறப்ப என்ன ஆயிடுது, புத்தி புத்தி தான் வேலை பார்க்குது. மனம் வந்து கண்ணு மூடிடுறோம், காது க்ளோஸ் ஆயிடுது, சுவாசம் இல்லை, டேஸ்ட்டை பற்றி யோசனை இல்லை, நம்ம வாட்டுக்கு முரட்டுத்தனமாக தூங்கிடுறோம் காலை விரிச்சு விட்டு இல்லைங்களா? அப்போ என்ன ஆயிடுதுன்னா மன மனம்ங்கக்கூடிய டூல் எந்த ஒரு க கருவியுமே யூஸ் பண்ணாமல் அமைதியாக இருக்குது. அப்போ நம்மளுக்கு சிந்தனைகளே அதை செய்கிறதில்ல. அப்போ என்ன ஆயிருது, இந்த புத்தி மட்டும் என்ன செய்யுதுன்னா பழைய சிந்தனைகளை எடுத்து வச்சுட்டு இவன் செட்டா வேணாம், செட்டா மாட்டானா, செட்டா செட்டானதெல்லாம் ஒரு இடத்துல அடுக்கு, செட்டாதெல்லாம் ஒரு இடத்துல அடுக்கு அப்படின்னு அணுக்கு அடுக்கும்பொழுது இது எல்லாத்தையும் நம்மளுக்கு நடந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லி ரெண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கும் சித்தம். அப்போ இந்த விஷயங்கள் நம்ம கான்சியஸாக இல்லாத போது நம்மளுக்கு இந்த உண்மையிலே நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்கும். அதுதான் கனவு. வள்ளலார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா ஆழ்ந்த நித்திரை கொள்ளாதீர்கள், கனவு வரும் அளவிற்குன்னு சொல்கிறாரு.
அந்த அளவுக்கு தூங்கக்கூடாது.
அப்போ கனவுங்கிறது ஆழ்ந்த நித்திரையில் வரக்கூடிய ஒரு ரெண்டிங். அப்போ ரொம்ப ஆழ்ந்த நித்திரை, ரொம்ப டயர்டாக இருக்கும்போது தூங்கினா கனவு வரும். சும்மா நார்மல் தூக்கம், இப்போ பஸ்ஸில் தூங்குறோம், திடீர்னு முழிப்பு வந்துடும். பஸ்ஸுலேயே முரட்டுத்தனமாக தூங்கியிருப்பீங்க, கனவுலாம் வந்திருக்கும், வாயிலெல்லாம் ச என்னென்னலாம் ஊற்றிருக்கும் சைடில். அது வந்து ரொம்ப ஆழமாக தூங்குறது, முரட்டுத்தனமாக தூங்குறப்ப கனவு வரும்னு வச்சுக்கோங்களேன். இந்த கனவு எதை தொடர்ந்து வருது அப்படின்னா நம்ம இன்றைக்கி பார்த்த விஷயங்கள், நம்ம அதிகமாக சிந்திச்ச விஷயங்களை பற்றி வரும். இப்போ நிறைய யூடியூப்பில் வீடியோ பார்க்குறீங்க, இல்லைன்னா பாம்பு வருமோன்னு பார்க்குறீங்க, திடீர்னு பார்க்குறப்ப அந்த பக்கம் போகாத பாம்பு அந்த பக்கம் போச்சுன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா பாம்பை பற்றி இப்போ ஏதோ பேசுகிறீங்க, நான் பாம்பை பார்க்குறீங்கன்னு சொல்லலை. இல்லைன்னா அந்த பக்கமாக பைக்கில் போகும்போது நம்ம போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல நம்ம பாம்பு பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணுறீங்க, உங்களையே அறியாமல் ஒரு எண்ணத்தில் ரீகால் பண்ணும்போது அன்றைக்கி நைட்டு பாம்பு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக கனவுல வந்துடும்.
கனவுல.
ஆனால் இதில் என்னென்னா அந்த பாம்பை பற்றி நீங்கள் சிந்திக்கிறதுக்கோ இல்லைன்னா அந்த பாம்பு உங்கள் கனவுல வர்றதுக்கோ ஏதோ ஒரு ஒரு இன்டர்லிங்க் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கணும் இல்லையா? அது ஏதோ ஒன்று சிம்டம்ஸ் சொல்லுதுன்றப்ப நம்ம என்ன செய்கிறோம்னா வந்த கனவுகளுடைய விஷயங்களை காரகங்களாக, கிரக காரங்களாக புரிஞ்சுக்கிறோம். அப்போ என்னென்னலாம் கனவுல வந்துச்சோ அதெல்லாம் வந்து கிரகங்களாக மாற்றி வச்சு அந்த கிரகங்களுடைய தன்மைகள் இப்போ நடந்து நடக்க போகுது, அதை சிம்டம்ஸாக கூட நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாமே தவிர, அந்த கனவுகள் ஏன் வந்துச்சு அப்படின்ற கேள்விக்குள்ளே போகும்போது தான் இந்த கனவுகள் ஏன் வந்துச்சுன்றதான் பின்னால் பார்த்தா அந்த கனவு வந்ததை வைத்து நாம் என்ன புரிந்து கொள்ளலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கனவுகளை பலன்களாக மாற்றி, அப்போ இந்த கனவு வந்துச்சா உனக்கு இது நடக்க போகுது, இந்த கனவு வந்துச்சா அது நடக்க போகுதுன்னு சொல்கிறது வந்து அது ஒரு லை லாஜிக்கு. இன்னொரு விஷயம், இந்த தீய பலன்கள் வருது, நல்ல பலன்கள் வருது. தீய சொப்பனம் கண்டா என்ன ஆகும் அப்படின்னா நல்லது நடக்கும்.
சில பேர்லாம் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க வந்து இறக்குற மாரி கனவு இருக்கும். அப்போனா அவங்களுக்கு ஆயுள் கெட்டி அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் உண்மைதான்.
இல்லை உண்மையெல்லாம் இல்லைங்க. அதாவது வந்துங்க நம்ம நம்ம திருப்பி சொல்கிறது இது எல்லாமே மனோ மனோதினுடைய வேலை. இப்போ இப்போ ஒரு எக்ஸாம் படிக்கிறீங்க சரிங்களா, இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எக்ஸாம். இப்போ தான் அந்த எக்ஸாமே புதுசாக எழுத போகிறீங்க. இப்போ நீட்டுக்கு நீங்கள் படிக்கிறீங்க, டாக்டர் ஆகலாம்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நீட் எக்ஸாமை பார்த்த கேள்வி தான் பட்டிருக்கீங்க. டிவியில் பார்க்குறப்ப ட சட்டையெல்லாம் கழட்டி பனியெல்லாம் கழட்டி ரொம்ப கரடு முரடாக இருக்கும், கொஸ்டினே இருக்கும், தப்பாக எழுதுனா நாலு மார்க் வீணாக போயிடலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஒரே பதட்டத்தோடு நீங்கள் பதஷ்டத்தோட எக்ஸாமுக்கு போவீங்க. போயிட்டு உட்காந்தோடனே பேப்பர் அப்போ தான் பார்க்குறீங்க முத முதல்லன்றப்ப அது எப்படி இருக்கும், ஃபீல் வேறு மாதிரி இருக்கும். இதே ஒரு மூணு தடவை நீட் எழுதிட்டீங்க அப்படின்றப்ப என்ன ஆகும்?
நம்ம பார்த்தது தானே அப்படின்ற ஒரு தைரியம் இருக்கும்.
ஆ அப்படின்னு அப்போ என்னென்னா அந்த கனவு, கெட்ட கனவுகள் வரும்பொழுது ஆல்ரெடி நம்ம மைண்டு வந்து அதை ஓட்டி பார்த்துருச்சு, அது மீது இருக்கக்கூடிய பயமாக அது ரொம்ப கம்மியாகுங்கிறாங்க. ஒரு பைக் வச்சுருக்கோம், அந்த பைக் வந்து முட்டிரும் முட்டிரும் முட்டிரும்னு பயந்துக்கிட்டே இருக்கிறத விட டமால்னு ஒரு தடவை முட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து அந்த முட்டிருன்ற பயம் நம்மளுக்கு வராது. ஸ்க்ராட்ச் ஆயிருமோ ஸ்க்ராட்ச் ஆயிருமோன்னு ஃபஸ்ட்டு வண்டியை வாங்கி எங்கே நிப்பாட்டினாலும் ஓரமாகவே நிப்பாட்டுவோம், கூட்டத்துலேருந்து ஒதுங்கியே இருப்போம். நம்ம வண்டிக்கு மேலே நிப்பாட்டு கவர் போடுவோம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் பைக்கில் கவரோடய சுற்றுவார், எங்கே போய் நிப்பாட்டினாலும் கவரை போட்டு மூடி கல் வச்சு கயிறு கட்டி இல்லைங்களா. ஒரு வருஷம் வச்சார், அதுக்கப்புறம் கவர் எங்கே வண்டி அது பாட்டுக்கு ஓரமாக ஸ்டாண்ட் இல்லாமல் சாஞ்சு நிற்கும். அது மாதிரி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரெண்டு தடவை அடிபட்டதுக்கப்புறம் ஸ்க்ராட்ச் ஆனதுக்கப்புறம் அந்த பயம் போயிடுதுல. அது மாதிரி கனவுகள் நமக்கு சில தீய விஷயங்களை ஓட்டி காட்டிடுச்சுன்னா அந்த தீய விஷயங்கள் மீது இருக்கக்கூடிய பயம் போயிடும் நம்மளுக்கு. ஓகேங்களா? இப்போ பாம்பு கொத்திரும் பாம்பு கொத்திரும்னா பாம்பு கொத்திருச்சுன்னா பாம்பு கொத்தினதுக்கப்புறமா இவனை எங்கெங்கே தூக்கிட்டு போனாங்க, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போனாங்க, காப்பாற்றிட்டாங்கன்னா பாம்பு கொத்தினா காப்பாற்றிடுவாங்க போலன்னு சொல்லிட்டு இவனுக்கு செத்துட்டான் அப்படின்னு வச்சுக்கோங்க. பாம்பு கொத்தி செத்தே போயிட்டான் அவன் கனவுல அப்படின்னா சாவை பற்றிய பயம் என்ன ஆயிருது இவனுக்கு? அப்போ நம்ம செத்து போனதுக்கப்புறம் பொண்டாட்டி என்ன ஆகும், புள்ள என்ன ஆகும், காசெல்லாம் என்ன ஆகும், அக்கௌண்ட்லாம் என்ன ஆகும்னு சொல்லி நம்ம பயம் இருந்துகிட்டே இருக்கும். அதான பயம், சாவை பற்றிய பயம். அதான் நம்மளுக்கு பின்னால் இந்த உலகம் நம்மளை என்னவா ஹேண்டில் பண்ணும், சொந்தக்காரன் எப்படி ஹேண்டில் பண்ணுவான், இந்த லைஃப் நம்ம மிஸ் பண்ணிடுவோம், இந்த லைஃப் எங்கே போய் வாழ்வோன்ற கவலைகள் இருக்கும். செத்து போயிட்டா கனவுல ஒரு செத்து போனதுக்கப்புறம் நம்ம இந்த பயத்தெல்லாம் என்ன செஞ்சிடறோம், கடந்துடுறோம். அதனால் இந்த தீய விஷயங்கள் நடக்கும்பொழுது இந்த பயங்களை கன கடப்பதால் மனம் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுது. அதனால் அதை நல்லதுன்னு சொல்கிறாங்க. நல்லது நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு தீயது நினைக்க அப்போ இப்போ எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு வச்சுக்கோங்க, நைட்டு தூங்குறேன், டப்புன்னு ஏதாச்சும் ஒரு பக்கத்தில் ஒரு லேடியை பார்த்துட்டே இருக்கிறேன், நல்ல அழகான புள்ள, அந்த புள்ள வந்து என்கிட்ட I love you சொல்லுது, மூணாவது நாள் கல்யாணம் பண்ணுறாங்க, கனவுல அப்படியே சூப்பராக கனவுலாம் கோயிலெல்லாம் கனவு வாங்குறோன்னா, இப்போ எனக்கு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் கமிட்மெண்ட்லாம் மண்டையில் ஓட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா? இப்போ இன்னும் கொஞ்சம் பஞ்சாயத்து ஆகி போயிடுன்ற மாதிரி நல்லது நடக்கும்போது நம்ம கமிட்மெண்ட்டில் மாட்டுறோம்.
கெட்டது நடக்கும்போது நம்மளோட கமிட்மெண்ட்லாம் நம்மகிட்ட விட்டு விலகி போகிறப்ப நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிறோன்றதுனால அப்படி சொல்லிக்கிறாங்க. பொதுவாக எந்த கனவு வந்தாலும் அந்த கனவுல என்ன சப்ஜெக்ட் வந்துச்சோ அந்த சப்ஜெக்ட் என்ன கிரகமோ அந்த கிரகத்தினுடைய நன்மையோ தீமையோ அப்போ நடக்கும்னு சொல்லலாம். அப்படின்றதான் இந்த ஜோசியத்தில் ஜோசியத்தின் வழியாக கனவை காணும் பொழுது அப்படி நாம யோசிக்கலாம்.
இப்போ நான் ஒரு சில கனவுகள்லாம் சொல்கிறேன், அதுக்கு என்ன பலன்கள் அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். முதல்ல வந்து நமக்கு வந்து ஒரு விருந்து சாப்பிட்ற மாதிரி கனவு வந்தால் யாரோ தெரிஞ்சவங்களோ இல்லை குடும்பத்தில் இருக்கவங்களோ இறக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி?
அப்படிலாம் இல்லைங்க. அதாவது வந்துங்க இது வந்து இப்போ அவங்க அனுபவத்தில் சொல்கிறாங்க, இல்லைன்னா அவங்க புரிஞ்சுக்கிட்டது சொல்கிறாங்கன்னு தான். நம்ம ஜோசிய ரீதியாக லாஜிக்காக யோசிக்கும்போது விருந்து அப்படிங்கிறது வந்து சந்திரனை குறிப்பிடுவது. இந்த விருந்து சாப்பிட்றது, அதே மாதிரி சாப்பிட்ட இலையை எடுத்துகிட்டு போகிறது, இல்லைன்னா யாருக்காச்சும் கூப்பிட்டு சாப்பாடு போடுறது, இந்த மாதிரி சிந்தனையில் வரும்போது சந்திரன் ஆக்டிவேஷன் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ சந்திரன் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா எங்கேயோ பயணத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க ஃபேமிலியோட, ஓகேங்களா? பயணத்துக்கு எங்கேயோ தயாராகிறாங்க, ஒரு லாங் ட்ரிப் போக போகிறாங்க, அல்லது ஏதோ ஒரு ல வெளிநாடு சம்மந்தமான வேலையை பற்றி யோசிக்க போகிறாங்க அப்படின்றதும் மன அழுத்தத்துக்குள்ளே மாட்டிக்க போகிறாங்க அப்படின்றதையும் புரிஞ்சுக்கலாம். அப்போ சாப்பாடு என்பது சந்திரன். சாப்பாடு சாப்பாடு நம்மளோட லைஃப்பில் எங்கேயாச்சும் வந்துச்சு அப்படின்னா, நம்மளுடைய கனவுக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம வந்து சந்திரன் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சந்திரனுடைய தன்மைகள் எல்லாமே நம்ம லைஃப்பில் நடக்க போகுதுன்றதை இண்டிகேஷன் பண்ணுது. நம்ம அப்படி புரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான். சரிங்களா?
நாய்கள் துரத்துனாலோ இல்லை கடிச்சாலோ வந்து சில பேர் வந்து போலீஸ் கிட்ட மாட்டிப்பீங்க, இல்லை ஒரு தகராறு, வழக்கு, பஞ்சாயத்து அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம். நாய் கூர்மையான, இப்போ மாடு முட்டுச்சு, ஆடு முட்டுச்சு, இந்த கூர்மை இல்லாத பல்லு இல்லாத பட்டை தட்டை பல் வரிசையில் உள்ள விலங்குகள் வந்து முட்டுது அப்படின்னா அது வந்து சந்திரன் அல்லது சுக்கிரன். ஓகேங்களா? கூர்மையான நாய் உள்ள, கூர்மையான பல்லுள்ள, கூர்மையான நகம் உள்ள விலங்குகள் உங்களை துரச்சுது, ஒரு சிங்கம் முரட்டு சிங்கம் உங்களை துரத்தி வந்திருக்கு அப்படின்னா அப்படிலாம் வந்து அதெல்லாம் வந்து செவ்வாயின்னு சொல்கிறோம். அப்போ செவ்வாய் ஆக்டிவேஷன் ஆச்சுன்னா தான் இந்த சிந்தனைகள்லாம் வரும். அப்போ செவ்வாய்ங்கிறது வந்து உடல்நல கோளாறுகளை கொடுக்குறது, அதுக்கப்புறம் வம்பு வழக்குகளை கொடுக்குறது, பெரிய கடனில் மாட்டி விடுறது, எவனையாச்சும் நம்பி ஏமாந்து போகிறதெல்லாம் செவ்வாய். அப்போ யாரையோ நம்பிக்கிட்டு இருக்கீங்க, அந்த நம்பிக்கை அவன் மேலே நம்பிக்கை இல்லாமல் நம்பி இருக்கீங்க, அதே டயத்தில் அவன் மேலே சந்தேகத்தோடு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கனவுகள் வந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுடைய மனசு என்ன சொல்லுது அப்படின்னா அவனை நம்பாதேன்னு சொல்லுது. ஆனால் சூழல் என்ன சொல்லுதுன்னா அவன் தான் உனக்கு இப்போ வழி, வேறு வழி இல்லை, அவனை நம்பி காசு கொடுன்னு சொல்லுது. இந்த ரெண்டு கடையில் மாட்டிக்கிட்டு இருக்கும்போது இது சம்மந்தமாக நைட்டு தூங்குறப்ப நாய் கடிக்கிறது, அந்த கடிக்கிறது, இந்த கடிக்கிறது கனவு வரும். அப்போ நீங்கள் நம்புறது நம்பாத உங்களுடைய சுச்சுவேஷன். ஆனால் அந்த மாதிரி சிம் இந்த மாதிரி சிக்கலில் நீங்கள் இருக்கீங்கன்றதை இண்டிகேட் பண்ணுது, அவ்வளோதான்.
கருப்பு வண்டு வந்து வரக்கூடாது, அப்படி மீறி கனவுல வந்து அது கடிச்சாலோ உங்கள் வீட்டை சுற்றி வந்தாலோ வந்து இந்த பில்லி சூனியம் ஏவல் இதில் வந்து பாதிக்கப்படுவீங்களாம் சொல்கிறாங்க.
இல்லைங்க, பில்லி சூனியம்ன்றதே இல்லை. அப்படி வைக்கிறதா எனக்கு வைங்கன்னு தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன் எல்லா சேனல்லையும். அப்படிலாம் இல்லை. அது பற்றி சிந்தனை, அது பற்றி பயம், நம்மளுக்கு ஏதோ ஒரு தவறான ஒரு பிளாக் மேஜிக் வைப்பாங்கன்றது வந்து ராகு கேதுவனுடைய சிந்தனை. சனியுமே வந்து இருந்துச்சுன்னா எனக்கு ஏதோ செய்வனை வச்சுட்டாங்கன்னு தோணிக்கிட்டே இருக்கும். அப்போ ஏதோ ஒரு சனி சம்பந்தமான ராகு கேது சம்பந்தமான, அப்போ என்னன்னா ரொம்ப நாள் தீர்க்கப்படாத பிரச்சனைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. நிறைய வீட்டில் டிவோர்ஸ் நடந்துக்கிட்டு இருக்கும், நிறைய வீட்டில் குடும்ப சொத்து பிரச்சனை நடந்துருக்கும், சில வீடுகளில் காட்டை பிரிக்கிறது சம்மந்தமாக ரொம்ப வருஷமாகவே போராட்டங்கள் இருந்து சர்வேயர் கூப்பிட்டுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தீர்க்க முடியாத பல நோய்கள். அதுக்கப்புறமா வந்து சமீபத்தில் ஏதோ அலர்ஜி விஷயத்தில் மாட்டிக்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் வந்து இந்த வண்டு வர்றது, பாம்பு வர்றது, தேள் வர்றது, விஷ ஜந்துக்கள் வர்றது எல்லாத்தையுமே ராகு கேதுனுடைய இணைப்பு. அதனால தான் வந்து இதை அப்படி ராகு கேதுன்றதுனால அப்படியே கொண்டு போய் பிளாக் மேஜிக்கோட போட்டு பில்லி சூனிய நம்பிக்கைன்னு சொல்கிறாங்க. பில்லி சூனியங்கிறது ஒன்றும் கிடையாது, உலகத்தில் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த நம்பிக்கை, அந்த பயம் வர்றது வந்து இந்த ராகு கேதுனால வர்றது. அந்த ராகு கேது சிம்டம்ஸ் தான் அந்த இது. அதை வந்து தேள் வரலாம், பாம்பு வரலாம், விஷ ஜந்துக்கள் வரலாம், அல்லது எனக்கு ஏதோ ஒரு சைடு எஃபெக்ட் ஆகி ஏதோ ஒரு நோய் வந்துட்டு, ஏதோ ஒரு அது நோய்னா வந்து தொற்று நோய் மாதிரி, ஏதோ ஒன்று தொற்று நோய் மாதிரி அது அதோட ஜோலி முடிஞ்சிச்சுன்ற மாதிரி நோய் வந்த மாதிரி எனக்கு ஒரு கனவுகள் வரதெல்லாம் அந்த ராகு கேதுனுடைய தன்மைகள்.
அது மாரி நம்மள வந்து ஒரு மிருகம் துரத்திட்டு வருது. இப்ப யானை, ஒரு சிங்கம் இந்த மாரி மிருகம் துரத்திட்டு வருது. இதெல்லாம்
இல்லை, ஒவ்வொரு மிருகங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. பொதுவாக யானைக்கு வந்து குருவை சொல்கிறாங்க. குரு அப்படிங்கிறது வந்து குழந்தை பிறப்பு சம்மந்தமான விஷயத்தை சொல்கிறது. அதுக்கப்புறமா வந்து ஏதோ ஒரு அவமானம் நிகழப்போகுதுன்றதை சொல்கிறது. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பணத்தை கொடுத்தோ இல்லைன்னா சு குடும்பத்துக்குள்ளே ஏதோ ஒரு சம்திங் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கும், எவனோ நம்மளை அசிங்கப்படுத்திடுவானோ, இப்போ வந்து ரெண்டு பேருக்கு இடையில சண்டை இருக்கும், அந்த பக்கமாக போகும்போது அவன் நம்மளை அசிங்கப்படுத்திடுவானோ அப்படின்ற மாதிரி குடும்பத்துக்குள்ள ஏதாவது சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கும், அங்கே நம்ம போனோம்னா அசிங்கப்படுத்திடுவாங்களோ, நான் கம்பெனியில் இல்லைன்னா ஒர்க் பண்ண இருக்கிறதுல நம்மளை நம்மளை ரொம்ப சையாக ஃபீல் பண்ணுறோம். இந்த குரு சந்திரன் இருக்குன்னு வைங்களேன் ஜாதகத்தில், ஒரு மாதிரி. அப்போ தாத்தா வீட்டில் வளர்ந்தவங்க, பாட்டி வீட்டில் வளர்ந்தவங்க, மாமா வீட்டில் வளர்ந்தவங்க, சித்தப்பா வீட்டில் வளர்ந்தவங்க குருச்சந்திரன் இருக்கும். அந்த மாதிரி நபர்களுக்கு இந்த மாதிரி உணர்வு வரும்போது இந்த யானை வர்றது, குதிரை வர்றது, இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லலாம். குதிரைங்கிறது சுக்கிரன், யானைங்கிறது வந்து குரு. அப்போ யானை வந்துச்சுன்னா குழந்தை பேர், அவமான உணர்வுகள், இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். சுக் குதிரை வந்துச்சு அப்படின்னா ஏதோ பண வரவுகளை காட்டுது அப்படின்றத சொல்லலாம்.
இதுவரைக்கும் நம்ம அந்த விலங்குகள், பூச்சிகள் இதெல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து ரொம்ப உச்சமா இறந்தவர்கள் வந்து கனவுல வந்து பேசுறாங்க அப்படின்லாம் சில பேர் சொல்றாங்க.
ஆமாம், இது மூதாதையர்கள்ங்கிறது சனி தான், பியூரா சனி.
இத எப்படி எடுத்துக்கலாம்?
அப்போ சனிங்கிறது வந்து ஏதோ ஒரு வேலை விஷயமான முன்னேற்றம், அல்லது நம்ம நம்மளுடைய பொசிஷன் ஒன்று சொல்கிறோம், பொறுப்புன்னு சொல்கிறோம்ல, அந்த பொறுப்பில் நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு மூவ் ஆக போகிறோம். நம்மளுக்கு இன்னுமே அதிக பொறுப்புகள் வரப்போகுது, நம்மளுடைய குடும்ப பொறுப்புகள் சுமையை அதிகமாக்க போகிறோம், சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுறது. அதே மாதிரி சனியினுடைய தன்மை வந்து வீட்டில் வந்து இரட்டை குழந்தை பிறக்கிறது, இடமாற்றங்கள் செய்வது, தூர தேசங்களுக்கு பயணிப்பது, அல்லது குடும்பம் பிரிஞ்சு போகுது, தனித்தனியாக சித்தப்பா ஒரு பக்கம் பெரியப்பா ஒரு பக்கம் தனித்தனியாக பிரிகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி குறிப்பிடுது. இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்பொழுது இந்த மாதிரி சம்பவங்கள் வரதை நம்ம பார்க்கணும்.
இப்போ நெறைய பேருக்கு வந்து தூக்கத்துல வந்து ஏதோ ஒண்ணு என்ன அமுக்குது. கருப்பா ஒரு சில உருவங்கள் தெரியுது அப்படின்ற மாரிலாம் சொல்றாங்க. கனவுல தான் அந்த மாரி நடந்துச்சு. ஆனா எந்திச்சு பார்த்தா எதுவுமே தெரியல அப்படின்ற மாரி சொல்றாங்க. இத வந்து ஸ்லீப்பிங் பேரலிசிஸ் அப்படின்னும் சொல்றாங்க. ஆனா இதுக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
இல்லை, ஜோதிடத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இருக்கிறது வந்து ச சனி ராகு, சந்திரன் ராகு, சந்திரன் கேது, ராகு கேது சந்தி, இதெல்லாம் வந்து தூக்கத்தில் வரக்கூடிய நோய்கள்.
அல்லது சுவாசத்தில் வரக்கூடிய நோய்கள், அல்லது மனம் சம்மந்தப்பட்ட நோய்களை குறிப்பிடுகிறது. அப்போ சனி ராகு, சந்திரன் ராகு, சனிக்கு எது, ராகுக்கு எது சந்தி, சில நேரத்தில் புதனையும் எடுத்துக்கலாம். இந்த கிரகங்கள் பாதிக்கப்படும் பொழுது சிந்தனை வழியாக வரக்கூடிய தொந்தரவுகள். நிறைய பேர் நிறைய முரட்டுத்தனமாக தின்றுவாங்க, வ கழுத்து வரையும் தின்றுவாங்க. அவங்களுக்கு நைட்டெல்லாம் உருண்டுக்கிட்டே இருப்பாங்க, தூக்கம் வராது, முழிச்சு முழிச்சு பார்ப்பாங்க, ஏதோ தப்பு தப்பாக நடக்க மாதிரி தோணும். அப்போ கா நைட்டு தூங்குறப்ப வாத பொருள்கள் சாப்பிடக்கூடாது, வாதமான பொருள்கள் சாப்பிடக்கூடாது, குளிர்ச்சியான பொருள்கள், கபமான பொருள்கள் சாப்பிடக்கூடாது. அதனால தான் வந்து தூங்குறப்ப வந்து இந்த கீரை, கிழங்கு, நைட்டெல்லாம் கிழங்குலாம் சாப்பிட்டீங்க அப்படின்னா நைட்டெல்லாம் உருண்டுக்கிட்டே கிடக்கணும், கனவாக வரும். காரணம் என்ன, உள்ள க க அந்த வாயு வந்து வேலை பார்த்துட்டே இருக்கும், தூக்கமே விடாது நம்மளை. எல்லா இடத்துக்கும் வாயு தப்பு தப்பாக போய் லாக் ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் உடம்பு விஷயமா பார்த்துக்கணுமே தவிர, அப்போ ஜாதகத்தில் இந்த மாதிரி இருந்தால் தான். பொதுவாக மன அழுத்தம் வரணும்னா ஜாதகத்தில் இல்லாமல் வராது. உங்களுக்கும் எனக்கும் ஒரே தூக்கம் தான் வருது, உங்களுக்கு எனக்கும் ஒரே கனவு வந்தாலும் என்னுடைய என்னுடைய ஜாதகப்படி அந்த கனவை நான் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுவேன். உங்கள் ஜாதகப்படி உங்கள் உங்கள் நீங்கள் வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுவீங்க. என்னுடைய ஜாதகத்தில் சந்திரன் ராகு, சனி ராகு, சந்திரன் கேது, ராகு கேது சந்திலாம் இருந்துச்சுன்னா அதை நான் வந்து பெரிய பிரச்சனையாக்கி மனசுக்குள்ளே போட்டு நைட்டு எழுந்துச்சு உட்காந்து அதை ஒரு இதாக போட்டு தூங்காமல் எழுந்துச்சு உட்காந்து மூச்செல்லாம் வாங்குது, யாரோ வந்து அமுக்குறாங்க, நான் கா சண்டையெல்லாம் நடக்குது, என்னை யாரோ எத்துறாங்க, என்னை யாரோ உதைக்கிறாங்கன்னு சொல்லி அழுது தீர்த்து, இதெல்லாம் வந்து மனோரீதியான பிரச்சனை. இப்போ இது என்ன செய்யலாம் அப்படின்னா, இடத்த மாதிரி தூங்க வேண்டியதான், சாப்பாட்டை நைட்டு குறைச்சிக்க வேண்டியதான், முரட்டுத்தனமாக திங்காமல் கொஞ்சம் கம்மி பண்ணி சாப்பிட வேண்டியதான், டாக்டர்கிட்ட அட்வைஸ் எடுத்துக்க வேண்டியதான். ஆனால் அதாவது வந்துங்க தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களை நோயாக தான் பார்க்கணும். நான் சொல்கிறது புரிஞ்சுக்கிட்டா, டெய்லி நைட்டு தூங்குறேன், டெய்லி இருந்தால் ஏதாச்சும் ஒன்று கனவு வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து நோய் இருக்குன்னு அர்த்தம். நம்ம பேசுகிறது எல்லாமே திடீர் நடக்கக்கூடிய சம்பவங்களுடைய அறிகுறிகள். நான் லைஃப்பில் வந்து குதிரை, இப்போ வந்து குதிரை வந்தால் காசு வரும்னு சொல்கிறோம். அப்போ குதிரை மேய்க்கிற ஒரு பீச்சில் குதிரை மேய்க்கிற ஒரு டெய்லி காசு வருமானா அது வராது, அவருடைய லைஃப் அது. ஆனால் குதிரையை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக என்றைக்காச்சும் ஒரு திடீர்னு ஒரு நாள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு காசு வரும். ஏன்னா அது ஒரு சிம்டம்ஸ். ஓகேங்களா? நான் சொல்கிறது புரிஞ்சுன்னா, இப்போ இந்த இடத்துல ஒருத்தருக்கு பெரிய கட்டி இருக்குது, இந்த இடத்துல கட்டி வந்தால் நம்மளுக்கு ஒரு ஒரு நோய் வரும்னு சொல்கிறோம். அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே கட்டி இருக்குது, அவருக்கு அந்த நோய் வரணும், அந்த வந்து வேறு எதுக்கான கட்டியாக இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ச இப்போ நடக்கக்கூடிய சிம்டம்ஸு, கனவு, நம்மளை சுற்றி மா நடக்கக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே வந்து திடீர்னு நடந்தால் தான் அது சிம்டம்ஸ். எப்பயுமே நடக்கிறது நீங்கள் போட்டு குழப்பிக்க தேவை. அது வந்து நோயாக கூட இருக்கலாம், டாக்டர் தான் பார்க்கணும். ஓகேங்களா?
இந்த மாதிரி அதிக அளவு தூக்கம், ரொம்ப ஆழ்ந்த தூக்கத்துக்கும் டெய்லி போகக்கூடாது.
ஆமாம். ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த அதை என்ன சொன்னா, க நித்திரை வராமல், சொப்பனம் வராமல் நித்திரை கொள்ளுங்கள்னு வள்ளலார் எழுதுறார். அப்படி இருக்கிறதா வந்து அறிவு வள வளரும். நீங்கள் வாட்டுக்கு த தத்தி மாதிரி தூங்கக்கூடாதுங்கிறார். ஓகேங்களா? நல்லா முரட்டுத்தனமாக தயிர் கீரெல்லாம் ஊற்றி தின்னுட்டு வயிறெல்லாம் முட்டி நல்லா தூங்கி டர்ரு டர்ருன்னு கொரட்டை விட்டுக்கிட்டு ஃபுல்லாக வெறும் கனவாக போய் எல்லா ஊர்களுக்கெல்லாம் போயிட்டு வரதெல்லாம் செய்யாமல் அளவாக நித்திரை கொள்ளுங்கள். சும்மா அப்படி தொட்டா எந்திரிச்சிடணுன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படி தூக்கத்தை பழக்கிக்குங்கிறார். ஓகேங்களா?
இந்த லிஸ்ட்ல வந்து அதிர்ஷ்டமான பகல் கனவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பகல்ல கனவு காண்டா வந்து அது கண்டிப்பா நடக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. சில பேருக்கு வந்து பணம் கிடைக்கிற மாதிரி, தங்கம் கிடைக்கிற மாதிரி, அவங்க பேர்ல லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி, இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் அப்படின்றாங்க.
அதுக்கு இன்னொரு இதே சொல்லுவாங்களே, நம்ம ஏதாச்சும் தப்பாக பகல் கனவு காணாதடான்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ நடக்காதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? காலையில் கண்ட க சொப்பனம் நடக்கும்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் தூங்கி எத்தனை நாள் கனவு உங்களுக்கு கனவு உண்மை நினைவு அப்படிங்கிறது இல்லையா, கனவு இருக்கு இல்லைங்களா? கனவு வந்து டீட்டெயில்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோம் இல்லைங்களா, அந்த பேசுகிற வீடியோ பார்க்குறப்போ நம்ம இப்போ இப்போ நம்மள்கிட்ட கேட்டோம்னா இந்த இந்த வீடியோ நம்ம என்னென்ன பேசணுன்றது நம்மளுக்கு புரியும். இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு கேட்டாலும் உங்களுக்கு புரியும். நாளைக்கு காலைல கேட்டாலும் கொஞ்சம் புரியும். சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும். ஆனால் கனவுல வந்தது கரெக்டாக எந்திரிச்சு உட்கார்றப்ப நைட்டு பன்னெண்டு மணிக்கு கனவு கொண்டு இருந்தால் கூட காலைல எந்திரிச்சு உட்கார்றப்ப ஃபுல்லாக மெமரி இருக்கும். என்னென்ன நடந்துச்சு, யார் யார் பார்த்தோன்னு இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆக ஆக அதில் இருக்கக்கூடிய கேரக்டர்லாம் மறையும். யார் வந்தாங்க அப்படின்னு சொல்லி வந்தாங்களான்னு சொன்னோம். அப்புறம் என்ன, அதுக்கப்புறம் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ரெண்டாயிரம் கனவே நம்மளுக்குள்ள அதில் வந்து நம்மளுக்கு தெ நம்ம அதிகமாக மனசுக்குள்ளே நினச்சா எனக்கு பாம்பு குத்துச்சு அப்படிங்கிறது மட்டும் தவிர பாம்பு குத்துறதுக்கு முன்னால் பாம்பு வந்து கோழி மாதிரி வந்திருக்கும். கோழி மாதிரி வந்து பாம்பாக மாறி இருக்கும். அப்புறம் நம்ம சித்தப்பா ஒருத்தர் வந்திருப்பார். நம்ம கம்பெனியில் ஒர்க் பண்ணுற பையன் ஒருத்தன் கார் ஓட்டி வந்திருப்பான், பாம்பை கூட்டிகிட்டு வந்திருப்பான் பைக்கில். இது மாதிரிலாம் வரும் இல்லைங்களா? இதெல்லாம் கேரக்டர்லாம் என்ன ஆயிரும், கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு அந்த பாம்பு குத்துறது மட்டும் மனசுல நிற்கும்.
அந்த இன்சிடென்ட் மட்டும்.
ஆமாம். அப்போ காலையில் கண்ட கனவு மெமரியிலேயே நிற்கும். ஓகேங்களா? காலைல கண்ட கனவு எப்பயுமே அப்படியே ஒரு ஒரு ரெண்டிங்லேயே இருக்கும், நம்மளுக்குள்ள ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்கும். அப்போ எல்லாமே மெமரியில் இருக்கும். அப்போ அதை நம்ம ரியலைஸ் பண்ண முடியும், புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அது இந்த பய பயம் இன்னுமே தெளிஞ்சிருவோம்னு சொல்கிறதுக்காக தான் காலை கண்ட கனவு. ஆனால் பகல் கனவு அது மாதிரி கனவு எப்பவுமே பலிக்காதுங்க. கனவுங்கிறது ஆசையினுடைய தொகுப்பு. அந்த ஆசையினுடைய தொகுப்பு தாறுமாறாக நம்மளுக்குள்ள ஒரு ஒரு வீ ஒரு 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 இலூஷன் காட்டுறது பேர் தான் கனவு. அது கண்டிப்பாக எந்த கனவும் பலிக்காது. கனவு எந்த எங்கே லாஜிக்காக இருந்திருக்குது? கனவு எந்த க கனவுமே லாஜிக்காக இல்லை. நீங்கள் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டே இருப்பீங்க, பின்னால் திரும்பி பார்ப்பீங்க, ஒபாமா பக்கத்துலேயே உட்காந்துருப்பார். இதெல்லாம் சாத்தியம் இல்லை இல்லைங்களா? அதெல்லாம் கனவு. நம்ம கனவு நம்ம வந்து எல்லாத்தையுமே லிங்க் பண்ண முடியும். நம்ம ஒரு ஒரு கிராஃபிக்ஸு கம்ப்யூட்டர் நம்ம கையில் கிடைச்ச மாதிரி தான் நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணலான்ற மாதிரி அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது மாதிரி சிந்தனைகள் நமக்கு வரும்பொழுது அந்த சிந்தனைகள் அந்த ஆசைகள் அதிகமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாமே தவிர இந்த சொப்பனம், சுளுத்தி, நித்திரை இது எல்லாத்துக்குமே வந்து டீட்டெயில்டாக நீங்கள் படிக்கணும் அப்படின்னா பதஞ்சலி யோக சூத்திரம் வாங்கி படிங்க. அப்புறம் திருக்கு திருசிய விவேகம்னு ஒரு புத்தகம் இருக்குது படிங்க. அப்புறம் கைவல்ய நவநீதம்னு ஒரு புத்தகம் இருக்குது படிங்க. பகவத்கீதை படிங்க. இதில் எல்லாத்துலேயுமே அதை பற்றி தெளிவாக போட்டிருக்காங்க.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.